ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இப்பொழுதாவது உன் வாழ்க்கையின், அதாவது உன் வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி சொல்கிறேன் கேள். உன் வராகியின் வாக்கை கேட்க வந்தாயே என்று சந்தோஷப்படுகிறேன். அம்மா உன்னிடம் பேச வேண்டும் என்று தான் ஓடோடி வந்தேன். முக்கியமான செய்தியை உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று எங்கே என் வாக்கை கேட்காமல் போய்விடுவாயோ என்று பயந்து உன்னை தேடி வந்த உன் அம்மா உன்னை மண்டியிட்டு கேட்டது, என் வாக்கை இரண்டு நிமிடம் கேள் என்று. இந்த இரண்டு நிமிடம் எனக்கு கொடுக்கவே போதும். உன் நல்ல வார்த்தையை நான் சொல்லிவிட்டு செல்கிறேன். நாளை உன்னை தேடி உன் துணை வருகிறார். நாளை உன்னை தேடி வந்து உன் துணை வருகிறார். நாளை உன்னை தேடி வந்து முக்கிய முடிவை எடுக்க காத்திருக்கிறார். நல்ல முடிவை எடுக்கத்தான் வருகிறார். உன்னிடம் சம்மதத்தை தெரிவித்து உன்னுடைய சம்மதத்தை கேட்க வருகிறார். உன் துணை திடீரென்று வந்தால் நீ கேட்கலாம், அதாவது நீ கலக்கமும் அடைந்து விடுவாய் என்றுதான் இப்பொழுது உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். நாளை உன் துணை உன் கண் முன் நிற்பார். ரொம்ப நாளைக்கு பிறகு உன் துணையை நீ நேரில் காணப்போகிறாய். உன் மனநிலை எப்படி இருக்கும் என்று எனக்கும் தெரியும். பதட்டத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் வார்த்தையை விட்டு விடாதே. கவனமாக உன் துணை என்ன சொல்கிறார் என்று கேட்டு சரியான முடிவை எடு. சரியான பதிலை சொல். நாளைதான் உன் வாழ்க்கைக்கு மிக முக்கிய முடிவை எடுக்கப்படும் நாள். அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுவிடாதே. பழைய பிரச்சனைகள் எல்லாம் தோண்டிவிட்டு விடாதே. அதையெல்லாம் மறந்துதான் உன் துணை உன்னை தேடி வருகிறார். மீண்டும் இது போல் வாய்ப்பு கிடைக்காது என் குழந்தையே. உன் துணை அன்போடு உன்னை அழைத்து பேசுவார், அன்போடு வாழ வைப்பார். அற்புதமான வாழ்க்கையை கொடுக்க வந்தேன். நாளை உன் துணை வந்து உன்னை கல் உன் கைகளை பிடித்து சம்மதம் தெரிவித்து உன்னை உடன் அழைத்து சென்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்பார். அதற்காக அவர் காத்திருக்கிறார். எனக்கு கொடுத்த இந்த இரண்டு நிமிடத்திற்காக மிகவும் நன்றி. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.